எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் இந்த காணொளி மிக மிக முக்கியம். அதனால் எங்கெல்லாம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு முக்கியமாக இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இந்த காணொளி ரொம்ப முக்கியம். அதனால் வந்து இந்த காணொலியை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் கேள்வி, காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர்? காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர். அடுத்து மலைக்கள்ளன் என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். சங்கொலி என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞர். கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி. நெறி எனும் சொல்லின் பொருள் வழி. வழி. குறளாகும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது குறள் கூட்டல் ஆகும். வான் கூட்டல் ஒலி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வானொலி. அடுத்து ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர் உடுமலை நாராயணகவி. சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு. இப்பாடலின் ஆசிரியர் உடுமலை நாராயணகவி. பகைவரை வென்றதை பாடுவது பரணி இலக்கியம். பரணி இலக்கியம். முல்லைக்கு தேர்தந்து மழை மேகத்தை விட புகழ்பெற்றவன் வள்ளல் வேள்பாரி. வள்ளல் வேள்பாரி. புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமணவள்ளல். குமணவள்ளல்.
பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுபவர் உடுமலை நாராயணகவி. தமிழ் திரைப்பட ஆசிரியராகவும் நாடக எழுத்தாளராகவும் புகழ்பெற்றவர் உடுமலை நாராயணகவி. தமது பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. வானில் முகில் கூட்டம் திரண்டால் மழை பொழியும், மழை பொழியும். இரண்டல்ல எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை கூட்டல் இல்லாத என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் ஒப்புமை இல்லாத. தனது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது மொழி. தமது எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் பிறருக்கு வெளிப்படுத்துவதாக வெளிப்படுத்துவதற்காக மனிதனால் உருவாக்கப்பட்டது மொழி. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. பேசுவதும் கேட்பதும் முதல் நிலை, மொழியின் முதல் நிலை. எழுதப்படுவதும் படிக்கப்படுவதும் மொழியின் இரண்டாம் நிலை. எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரிபுமட் தத்தமிழ் சிறிது உளவாகும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நன்னூல். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே என்று கூறியவர் வரதராசனார். எண்ணப்படுவது, நினைக்கப்படுவது, கனவு காணப்படுவது ஆகியவையும் மொழியே என்று கூறியவர் வரதராசனார். பேச்சு மொழி இடத்திற்கு இடம் மாறுபடும். மனிதர்களின் வாழ்வியல் சூழலுக்கு ஏற்பவும் மாறுபடும். இவ்வாறு மாறுபடும் ஒரே மொழியின் வெவ்வேறு வடிவங்களை வட்டார மொழி என்கிறோம். தமிழிலிருந்து பிரிந்து சென்ற திராவிட மொழிகள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம். பேச்சு மொழிக்கு நாம் தந்த வடிவம் எழுத்து. எழுத்து மொழி என்பது இலக்கிய வழக்கு. பேச்சு மொழி உலக வழக்கு. பேச்சு மொழி மொழிக்கும் எழுத்து மொழிக்கும், அதாவது பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அது இரட்டை வழக்கு மொழி. இது என்னன்னா தமிழ் மொழி இரட்டை வழக்கு மொழி.
தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். தமிழில் பழங்காலம் முதலே பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே வேறுபாடு இருந்துள்ளது. இவற்றை உலக வழக்கு, செய்யுள் வழக்கு என்று கூறியவர் தொல்காப்பியர். எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். அடுத்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதுவும் வேண்டும் என்ற பாடலை இயற்றியவர் பாரதிதாசன். மொழியின் முதல் நிலை மொழியின் முதல் நிலை பேசுதல், கேட்டல். ஒலியின் வரி வடிவம் எழுத்து. ஒலியின் வரி வடிவம் எழுத்து. அடுத்து குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், அகரம், இகரம், உகரம், ககரம், மகரம். அடுத்து நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், ஐகான், ஔகான். குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், மகாரம், ஏகாரம், ஐகாரம், ஔகாரம். ஆயுதெழுத்தை குறிக்க கேணம், அக்கேணம். இவ் எனும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. சூடு து, சூடு ரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் இல்லை. உலக மொழிகளில் தொன்மையான மொழி தமிழ். குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். குற்றியலுகரம் ஆறு வகைப்படும். அடுத்து அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற வரி இடம்பெற்றுள்ள எங்கள் தமிழ் பாடலின் ஆசிரியர் வே. ராமலிங்கனார். அருள்நெறி அறிவை தரலாகும் அதுவே தமிழன் குரலாகும் என்ற வரி இடம்பெற்றுள்ள எங்கள் தமிழ் பாடலின் ஆசிரியர் வே. ராமலிங்கனார். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? பத்து. இக், இச், இட், இத், இப், இர் அதாவது கசடதபர ஆகிய மெய்யெழுத்துக்களை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன் தொடர் குற்றியலுகரம், அதாவது வல்லின எழுத்துக்கள். காந்திய கவிஞர் வே. ராமலிங்கனார். எந்த எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் இல்லை? இவ். தனக்குரிய ஓசையில் குறைந்து வரும் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியலுகரம். குற்றியலுகரம்.
ஒரு மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றிய லிகரம். பிரித்தெழுதுக. குற்றிய லிகரம் குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம். குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம், இதான் குற்றிய லிகரம். அதே மாதிரி குற்றிய லுகரத்துக்கு குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றிய லுகரம். குற்றிய லுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றிய லுகரம் வரும் உகரம் இகரம் இகரம். பொழிகிற எனும் சொல்லின் பொருள் தருகின்ற. உபகாரி எனும் சொல்லின் பொருள் வள்ளல். அடுத்து பொருத்துக. இது வந்து கலை சொற்கள். பருவ இதழ் மேகசின், பொம்மலாட்டம் பியூபட்ரி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, உரையாடல் டயலாக். அடுத்து பொருத்துக. ஒப்புமைனா இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி வள்ளல். பொருத்துக கலை சொற்கள். ஊடகம் மீடியா, மொழியியல் லிங்கஸ்டிக்ஸ், ஒலியியல் ஃபோனாலஜி, இதழியல் ஜேர்னலிசம். அடுத்து சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அது என்னென்ன? உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், மகரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம். மறுபடியும் படிக்கிறேன் கேட்டுங்க. உயிர்மெய், ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லுகரம், குற்றிய லிகரம், ஐகாரக் குறுக்கம், ஔகாரக் குறுக்கம், ஆய்தக் குறுக்கம், மகரக் குறுக்கம் என சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அடுத்து குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்? ஆறு. நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆய்தத் தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம் என ஆறு வகைப்படும் குற்றியலுகரம். இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.